கனடா நேற்று புதன்கிழமை புதிய குடியேற்ற முன்னுரிமை வகைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய பிரிவுகள் கனடாவில் புதிய நிரந்தர குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை பரவலாக குறைத்து திறமையான தொழிலாளர்கள் மற்றும் அறிஞர்களை ஆட்சேர்ப்பு செய்து அமெரிக்காவை சார்ந்திருப்பதை குறைக்க பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்கும் கனடிய பிரதமர் மார்க் கார்னியின் இலக்குகளுடன் ஒத்துப்போகின்றன. அதன்படி முக்கிய தொழில்களுக்கு தொழிலாளர்களை பணியமர்த்தும் அதே வேளையில் குடியேற்றத்தை நிலையான நிலைக்கு மீட்டெடுப்பதே இந்த மாற்றத்தின் நோக்கமாகும் என்று கனடிய அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அண்மை ஆண்டுகளில் வீட்டு வசதி மற்றும் சமூக சேவைகளில் ஏற்படும் நெருக்கடிகளை குறைக்க குடியேறிகளின் எண்ணிக்கையை குறைக்க கனடா அரசாங்கம் முயன்று வருகிறது. புதிய பிரிவுகளில் ஆராய்ச்சியாளர்கள், சிரேஷ்ட முகாமையாளர்கள், விமானிகள் மற்றும் விமான இயந்திர நிபுணர்கள் போன்ற போக்குவரத்து துறை ஊழியர்கள் மற்றும் கனடிய அனுபவமுள்ள வெளிநாட்டு மருத்துவர்கள் ஆகியோர் அடங்குவர். இராணுவ மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் விமானிகள் உட்பட கனடிய ஆயுத படைகளால் ஆட்சேர்ப்பு செய்யப்பட்ட மிகவும் திறமையான வெளிநாட்டு இராணுவ விண்ணப்பதாரர்களும் இதில் அடங்குவர். அமெரிக்காவை நம்பியிருப்பதை குறைக்கும் நோக்கில் கார்னி கடந்த செவ்வாயன்று ஒரு புதிய பாதுகாப்பு உத்தியை அறிவித்தார். இது அடுத்த தசாப்தத்தில் பாதுகாப்பு தொடர்பான ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் அரசாங்க முதலீட்டை எண்பத்தைந்து சதவீதமாக உயர்த்துவது, பாதுகாப்புத்துறை வருவாயை இருநூற்று நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமாக அதிகரிப்பது, பாதுகாப்பு ஏற்றுமதியை ஐம்பது சதவீதமாக அதிகரிப்பது மற்றும் ஒரு லட்சத்து இருபத்தி ஐயாயிரம் தரமான புதிய வேலைகளை உருவாக்குவது ஆகியவற்றை நோக்கமாக கொண்டுள்ளது. அதேவேளை ஏனைய நேட்டோ உறுப்பினர்களைப் போலவே கனடாவும் இரண்டாயிரத்து முப்பத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ஐந்து சதவீதமாக பாதுகாப்பு செலவினங்களை உயர்த்துவதாக உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.